இஸ்ரவேல் ஜனங்களுக்காக இறங்கினேன் அப்படின்றாரு. இறங்கி என்ன பண்ணாரு? அவங்கள இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு போய் சேர்த்தார். இதுல நிறைய முறை அவங்க மீறினாங்க, அவிசுவாசப்பட்டாங்க, சந்தேகப்பட்டாங்க, வார்த்தையை மீறினாங்க. எல்லா டைமும் கூட தான் இருப்பார். எத்தனை புரியுது? ஆமா, பாவம் செய்த போதும், மீறின பின்பும், தவறு செய்த போதும், முறுமுறுத்த போதும் அவர் மத்தியில தான் இருக்கிறார். எத்தனை புரியுது? மத்தியிலேயே தான் இருக்கிறார். அவன் சந்தோஷப்படும் போது அவங்க கூட சந்தோஷப்படுறார். ஆமா, எகிப்தியரை ஜெயிச்சுட்டு வந்த உடனே எல்லாரும் செங்கடல் அடிச்சுட்டு போயிட்டு பார்வோன் அவன் சேனையெல்லாம் செத்து மிதந்துட்டாங்க. பயம் போயிட்டு இவங்களுக்கு, இஸ்ரேல் ஜனத்துக்கு கொண்டாடுறாங்க, சந்தோஷப்படுறாங்க, பாட்டு துதிக்கிறாங்க, தேவனை மகிமைப்படுத்துறாங்க. வேதம் சொல்லுது, கர்த்தர் மேலும் யோசி மோசே மேலும் ஜனங்கள் விசுவாசம் வைத்தார்களாம். அதை பார்க்கும்போது தேவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும் பாருங்க. என் பிள்ளைங்க இப்படி சந்தோஷப்பட்டு எத்தனை வருஷம் ஆச்சு, கையை தட்டி, இதுக்குத்தானே காத்திருந்தேன், இதுக்குத்தானே ஆசைப்பட்டேன். அப்படி அடிமைத்தனத்துல இருந்த பிள்ளைங்க இன்னைக்கு எல்லாத்தையும் மறந்து பயத்திலிருந்து விடுதலையாகி இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா ஆராதிக்கிறாங்க. எழுதி வச்சுக்கோங்க தீர்க்க தரிசனமா. பயத்தோடும் பண பயம், குடும்ப பயம், எதிர்காலத்தை குறிச்ச பயம், எந்த பயத்தோடு இருந்தாலும் சரி, பயத்தோடு ஆராதிக்கிற உங்களை சந்தோஷத்தோடு அவரை துதிக்க வைக்கணுங்கிறதா அவர் சித்தம். கரங்களை தட்டி ஆமே நாமே. நீங்க சந்தோஷமா துதிக்கணும், உற்சாகமா துதிக்கணும். அவர் செய்த புதிய புதிய அற்புதங்களை அதிசயங்களை நினைச்சு புது புது பாட்டு பாடி துதிக்கணும். அதுதான் உங்க மேல இருக்கிற அழைப்பு. ஆமேன். ஆமா, அப்படி கண்ணீரோட கம்மன் கண்ணீரும் கம்மலையுமா இருந்து ஆராதிச்ச நாட்கள்லாம் முடிவுக்கு வருது. எண்டா எண்டு காடு போட்டாச்சு இயேசுவின் நாமத்தினால். இன்றைக்கே அவைகளை உங்களை விட்டு நீங்கி போவதா. ஆமேன். சந்தோஷத்தோடு கர்த்தர் உங்களை ஆமேன் ஆராதிக்க வைப்பார், ஆர்ப்பரிக்க வைப்பார். கரங்களை தட்டி எத்தனை பேருக்கு புரியுது? ஆராதிக்கிறது ஒரு ரகம், ஆர்ப்பரிக்கிறது இன்னொரு ரகம். அது சந்தோஷத்தின் உச்சகட்ட மகிழ்ச்சி, சந்தோஷத்தின் உச்சகட்ட வெளிப்பாடு. ஆமென். நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன் உங்க வாழ்க்கையில அவரை ஆராதிக்கிறவர்களாய் மட்டுமல்லாமல் அவரை ஆர்ப்பரிக்கிறவர்களாக மாறுவீர்களாக என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். கர்த்தருடைய நாமத்தை குறித்து, கர்த்தருடைய செய்கைகளை குறித்து ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகளாக, ஆமென், கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்த நன்மைகளை குறித்து ஆராதிக்கிற பிள்ளைகளாய் மாத்திரமல்ல, ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகளாய் மாறுவீர்களாக. உங்க வாழ்க்கை மாறுவதாக, உங்க தலையெழுத்து மாறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென். ஹல்லேலூயா. ரீமலரப ஷேகேலேரப ரீகலரப ரீமலரப ஷெபெலே பெரெபெ தேவனகரபோ. ஆமென். அப்படி இறங்கினார் பாருங்க. அவன் என்ன தப்பு செஞ்சப்போ கூட இருந்தார், மீறின பின்பும் கூட இருந்தார். விசுவாசம் இல்லாம செஞ்சாங்க. அனங்கா கழுத்துல ஜனங்கள் சொன்னார், கூடவே இருந்தார். நம்பவே இல்லை, கத்தரை நம்பல, ஊழியக்காரனை கத்தரை அனுப்புன ஊழியக்காரனை நம்பல. அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. வேதம் சொல்லுது. ஆமா, கத்தரையே சோதிச்சாங்களாம்.
புரியுதுங்களா? அவரே சோதிச்சிருக்கிறாங்க, எப்படி இருக்கும், அப்பவும் கூட தான் இருந்தார். அப்படிதான் இன்னைக்கு உங்க கூட இருந்து கர்த்தர் பார்த்துட்டே இருக்கிறார். நீங்க படுற கஷ்டம் அவர் அறியாம, அவரை பத்தி தெரியாம, அவரை நம்பாம, அவரை விசுவாசிக்காம நீங்க படுற கஷ்டங்கள், அவமானங்கள், பலவீனங்கள், வலிகள், நிந்தைகள் எல்லாத்தையும் அவர் அறிவார். உங்க கூட தான் இருக்கிறார். அதிலிருந்து உங்களை ரட்சித்து, உங்களை விடுவித்து, உங்களை நல்ல வாழ்க்கை வாழ வைக்கணுங்கிறதான் கர்த்தர் சித்தம். கரங்களை தட்டி நம்புறவங்க மட்டும் நம்புறவங்க நல்ல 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 உங்களை ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வைக்கணுங்கிறதான் தேவ சித்தம். ஆமென். அவர் அந் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அன்னைக்கு அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனத்தை மீட்டெடுத்து ஒரு செழிப்பான நலமான தேசத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு அவர் விருப்பம் உள்ளவராய் இறங்கி செயல்பட்டார் என்றால், இன்னைக்கும் பிசாசுடைய அடிமைத்தனத்துல உங்க வாழ்க்கையில நீங்க படுற எல்லா கஷ்டம், கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, பிள்ளைகள் பெற்றோர் பிரச்சனை, சகோதர சகோதரிகள் பிரச்சனை, எல்லா பிரச்சனையில இருக்கிற உங்களை அவர் ரட்சித்து உங்களை விடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தி அழகு பார்ப்பார். கரங்களை தட்டி ஆமென். உங்க துக்கம், அதனால்தான் வசனம் சொல்லுது, உன் துக்கம் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கையை தட்டி எத்தனை புரியுது? உங்க துக்கத்தை சந்தோஷமா அவர் மாத்துவார், உங்களை சந்தோஷப்படுத்தி அழகு பார்ப்பார். ஓகே, அழுற உங்க பிள்ளைய அழ விட்டுட்டு வேடிக்கை பார்க்குற அப்பா அம்மாவா நீங்க இல்லைன்னா உங்களுக்கு புரியும். அழுற பிள்ளைய உடனே சந்தோஷப்படுத்தி அந்த பிள்ளை அழுத பிள்ளைய சிரிக்க வச்சு அழகு பார்க்கணும்னு நினைக்கிற இருதயம் உங்களுக்கே இருக்கும்னா, உங்களை படைச்ச ஆண்டவருக்கு இருக்காதா? நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு இருக்காதா? கட்டாயம் இருக்கு. அவர் அதை செய்து கொண்டே இருக்கிறார். கரங்களை தட்டி அதை நீங்க புரிஞ்சிட்டீங்கன்னா நீங்க நிம்மதியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, எதிர்பார்ப்போட ஜாலியா இருப்பீங்க. வந்துரும் வந்துரும், தேவை சந்திக்கப்பட்டுரும், விடுதலை வந்துரும், வியாதியிலேருந்து விடுதலை வந்துரும், சாட்சி எழும்பும், கர்த்தர் செய்வார் அப்படின்னு தைரியமா இருப்பீங்க. ஓகே, காட் பிளஸ். என்னோட.